வணக்கம். இன்று நம்ம மாணவர்கள் எல்லோருக்கும் பரிசுகள் நம்மளால் முடிஞ்சதை கொடுக்கலாம். ஏன்னா நம்மளை விட்டு போகிறதுக்கு இன்னும் ஒரு 2 மாதம் தான் இருக்குது. இத்தனை நாளாக அவங்க எப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பரிசு நான் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். இப்போ இவங்க வந்து ஏ கிரேட் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, மேக்ஸ் நல்லா போடுறாங்க, அதாவது கணக்கு நல்லா போடுறாங்க, அப்புறம் தமிழ் நல்லா படிக்கிறாங்க, இங்கிலீஷ் நல்லா படிக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு ஹீரோ பேனா நம்ம கொடுக்குறோம். எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. அடுத்தது நம்ம தன்யாவும் ஏ கிரேட் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவங்க மேக்ஸும் நல்லா போடுறாங்க, அப்புறம் இங்கிலீஷ் நல்லா படிக்கிறாங்க, தமிழ் நல்லா படிக்கிறாங்க. அதே மாதிரி இப்போல்லாம் தன்யா வந்து ரொம்ப ரொம்ப குட் கேர்ளாக இருக்காங்க. சரிங்களா? அவங்களுக்கும் இந்த ஹீரோ பேனாவை கொடுத்துடலாம். சரிங்களா? ஸ்ரீதர், நம்ம ஸ்ரீதர் மேக்ஸ் வந்து சூப்பராக போடுவார். சரிங்களா? இல்லையா? அது மட்டும் இல்லை, ஹேண்ட் ரைட்டிங் எல்லாம் அழகாக எழுதுவார், அமைதியாகவும் இருப்பார், நல்லா டான்ஸும் ஆடுவார். அதனால இவருக்கு இந்த ப்ரைஸ் கொடுத்துடலாங்களா?
Thank you, miss.
அடுத்து பிரகதீஷும் அப்படிதான், மேக்ஸும் நல்லா போடுவார், தமிழும் நல்லா படிப்பார், ஆங்கிலம் நல்லா படிப்பார், அமைதியாக இருப்பார், ரொம்ப குறும்பு பண்ணுறதில்ல. சரிங்களா? அதனால் இவர் எல்லாமே பெஸ்ட்டாக பண்ணுறாரு. அதனால இவர் ஹேண்ட் ரைட்டிங்கும் நல்லாயிருக்கும். இவருக்கு ஒரு ப்ரைஸ் கொடுத்துடலாமா? Hero பேனா. Welcome. அடுத்தது காவியா. இவங்களும் அப்படிதான். இவங்க வந்து இங்கிலீஷ் சூப்பராக படிப்பாங்க, தமிழும் நல்லா படிப்பாங்க. இவங்க ஏ கிரேடு தான். ஓகேங்களா? இத்தனை நாளாக இவங்க புதுசாக வந்து சேர்ந்த மாணவி தான். ஒரு 2-3 மாதம் தான் இருக்கும் இவங்க. இருந்தாலும் ரொம்ப அமைதியாகவும் இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க. இவங்களுக்கும் நம்ம ஹீரோ பேனா ஒன்று கொடுத்துடலாம். Welcome. அடுத்தது ஜென்சிகா. இவங்க மேக்ஸும் போடுவாங்க, தமிழும் படிப்பாங்க, இங்கிலீஷும் நல்லா படிப்பாங்க. சரிங்களா? இவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் கொடுக்கலாமா? அமைதியாக இருப்பாங்க.
Thank you, miss.
Welcome. அடுத்தது நம்ம ரித்திகா ஸ்ரீ. ரித்திகா ஸ்ரீ ரொம்ப அழகாக ஹேண்ட் ரைட்டிங் எழுதுவாங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப சுறுசுறுப்பு. எந்த ஒரு ஒர்க்கை கொடுத்தாலும் எழுதுறது எதாக இருந்தாலுமே எழுதிடுவாங்க. ஒரு வேலை மற்ற வேலை கொடுத்தாலுமே அழகாக சுறுசுறுப்பாக செய்வாங்க. இவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் கொடுக்கலாமா?
Thank you, miss.
Welcome. அடுத்தது நம்ம விஸ்வா. விஸ்வா ரொம்ப அமைதியாக இருப்பார். அவர் பார்க்கறதுக்கு அமைதியாக இருந்தாலும் மேக்ஸ் வந்து நல்லா போடுவார். அவருக்கு ஒரு ப்ரைஸ் கொடுத்துடலாங்களா?
Welcome. அடுத்தது ஸ்ரீ பிரித்திகா. இவங்களும் அப்படிதான், ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. நல்ல பொண்ணு, ரொம்ப அமைதியாக என்ன பண்ணுவாங்க, இங்கிலீஷும் படிப்பாங்க, தமிழும் படிப்பாங்க. இப்போ ரொம்ப நாளாக அதிகமாக லீவ் போட்டுட்டு இருந்தாங்க, இப்போ டெய்லி வந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் கொடுத்துடலாங்களா?
Thank you, miss.
Welcome. தேனிலா இந்த வருஷம்தான் நமக்கு ஸ்கூலுக்கு வந்திருக்காங்க. இவங்க பார்க்க குட்டி பாப்பா மாதிரி இருப்பாங்க. தமிழ் படிப்பாங்க, இங்கிலீஷும் ஓரளவுக்கு படிப்பாங்க. அது மட்டும் இல்லை, டான்ஸ் சூப்பராக ஆடுவாங்க. இவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் கொடுத்துடலாங்களா?
Thank you, miss.
அடுத்தது நம்ம கௌசிகா. இவங்க ஹேண்ட் ரைட்டிங் சூப்பராக எழுதுவாங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப அமைதியாக ரொம்ப நல்ல பொண்ணு. சரிங்களா? இவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் கொடுத்துடலாங்களா?
Thank you, miss.
Welcome. அடுத்தது நம்ம மாரிமுத்து கனிஷ்கா. இவங்களும் அப்படிதான், ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, ஓரளவுக்கு படிப்பாங்க. ஹேண்ட் ரைட்டிங்கும் நல்லாயிருக்கும். இவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் கொடுத்துடலாங்களா?
Thank you, miss.
Welcome. அடுத்தது நம்ம சஞ்சனா. சஞ்சனா வந்து அதாவது போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம்லாம் அழுதுகிட்டே இருப்பாங்க. ஒன்றாவதுல வந்து சேர்த்தும் போதும் அழுதுகிட்டே இருப்பாங்க, வரவே மாட்டாங்க. கிளாஸுக்கு ஸ்கூலுக்கு வரதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அழுதே தான் இருப்பாங்க. இந்த வருஷம் கூட ஒரு வாரமோ என்னமோ நாலாவது வந்து கூட ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் வந்தும் அழுதுகிட்டு தான் இருப்பாங்க. இருந்தாலும் அவங்களையும் நான் வந்து என்ன பண்ணிட்டேன், டெய்லி வர சொல்லி அவங்க போக்குலேயே விட்டு படிக்க இப்போ காணாச்செல்லாம் படித்து எழுத்து கூட்டி படிக்கிறாங்க. இவங்கள வந்து ரொம்ப நல்ல பொண்ணு இவங்களும். அதனால் இவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் கொடுத்துடலாமா? Welcome. அடுத்தது நம்ம நித்தின். நித்தின் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அமைதியாக இருக்க மாதிரி நினைக்கிறீங்களா? பயங்கர சேட்டை இருந்தாலும் இவர் நல்லா அன்பானவர். எப்படி? நல்லா அன்பானவர். அது மட்டும் இல்லை, இவர் கணக்கு நல்லா போடுவார். சரிங்களா? தமிழும் ஓரளவுக்கு படிப்பார், இங்கிலீஷும் ஓரளவுக்கு படிப்பார். அதனால் இவருக்கு ஒரு ப்ரைஸ் கொடுத்துடலாங்களா?
Thank you, miss.
Welcome. M Kanishka, Murugan Kanishka. இவங்களும் அப்படிதான் ஓரளவுக்கு படிப்பாங்க. அது மட்டும் இல்லை, எந்த ஒரு வேலை கொடுத்தாலும் ஒரு பிள்ளைங்களை வந்து பார்த்துக்குங்க, கரெக்டாக பேசாமல் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா லிஸ்ட்டு எழுதுறது, பேர் யார் யார் எப்படி என்ன பண்ணுறாங்கன்னு அவங்க லிஸ்டெல்லாம் எழுதி என்கிட்ட கொடுக்கறது, கிளாஸ் அமைதியாக வச்சுக்கிறது, இது எல்லாமே பண்ணுவாங்க. இவங்கக்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தா கரெக்டாக செஞ்சு முடிப்பாங்க. இவங்களுக்கு கிளாப் பண்ணலாங்களா? இவங்களுக்கு ப்ரைஸ் கொடுக்கலாங்களா?
Thank you, miss.
அடுத்தது நம்ம சரண்யாவுக்கு ப்ரைஸ் கொடுத்துடலாம். ஓகேங்களா?
Thank you, Miss.
Welcome. அடுத்தது நம்ம கிசாந்தினிக்கு ஒரு ப்ரைஸ் கொடுத்துடலாங்களா?
Thank you, Miss.
ரொம்ப நல்லா அமைதியாக இன்னும் நல்லா படிப்பாங்க. அடுத்தது நம்ம ஹன்சிகாவுக்கும் ஒரு பென் கொடுத்துடலாங்களா?
Thank you, Miss.
நல்லா அமைதியான பொண்ணு. அடுத்தது நம்ம சி ரித்தீஷ். இவர் ரொம்ப அமைதியாக தான் இருப்பார். ஃபஸ்ட்டில் வந்து கொஞ்சம் வேர்ட்ஸ்லாம் கொஞ்சம் கடுமையாக வீட்டில் பேசுகிறாரு அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ ஒரு 3 மாதம் அப்படி இருந்தார். அதுக்கு மேலே ரொம்ப குட் பாயாக இருக்கார். இவருக்கு ஒரு ப்ரைஸ் கொடுத்துடலாங்களா? அடுத்தது நம்ம கௌதம். இவர் இப்போ எழுத்துக்குட்டி படிக்கிறாரு, முன்னை விட பரவாயில்ல. இவருக்கு ஒரு ப்ரைஸ் கொடுத்துடலாங்களா?
Thank you, Miss.
Welcome. அடுத்தது நம்ம கவியரசு. இவரும் அமைதியாக தான் இருப்பார். எழுத்துக்குட்டி இப்போ படிக்கிறாரு. இவருக்கு ஒரு ப்ரைஸ் கொடுத்துடலாங்களா?
Thank you, Miss.
Welcome. அடுத்தது நம்ம ரோஹித். இவர் ரொம்ப நல்ல பையன், ரொம்ப குட், அதாவது குட் பாய்.
Good.
இவரும் படிப்பார் எழுத்துக்குட்டி. ஓகேங்களா? இவருக்கு ஒரு ப்ரைஸ் கொடுத்துடலாங்களா?
Thank you, Miss.
Welcome. Mounesh. இவரு ரொம்ப நல்ல பையன்தான். என்ன கொஞ்சம் சின்ன சேட்டை பண்ணுவார் சைலண்டாக, ஆனால் ரொம்ப அமைதியாக தான் இருப்பார். இவருக்கு ஒரு ப்ரைஸ் கொடுத்துடலாங்களா?
Thank you, Miss.
Welcome. அடுத்தது நம்ம தர்ணேஷ். தர்ணேஷ் ரொம்ப அமைதியாக தான் இருப்பார். எழுத்துக்குட்டி நல்லா படிச்சுக்குவார். அவருக்கு ஒரு ப்ரைஸ் கொடுக்கலாங்களா?
Thank you, Miss.
Welcome. அடுத்தது நம்ம மஹித். மஹித் ரொம்ப ரொம்ப குட் பாய். சரிங்களா? இந்த அமைதியாக இருக்கிறதுக்காக அவனுக்கு ஒரு கிளாப் பண்ணுங்க. அவங்களுக்கு அவருக்கு ஒரு ப்ரைஸ் கொடுக்கலாங்களா? இவரும் படிப்பார், இங்கிலீஷும் படிப்பார், தமிழும் எழுத்துக்குட்டி எல்லாம் படிப்பார்.
Thank you, Miss.
Welcome. வணக்கம். எல்லா குழந்தைங்களுக்கும் பரிசு, அதாவது கிரேட் வாங்கினவங்க, ஏ கிரேடு, பி கிரேடு இந்த மாதிரி வாங்கினவங்க எல்லாத்துக்குமே நான் பரிசு கொடுத்தேன். அன்னைக்கு நம்ம கிஷோர் வரல, அதனால் இன்னைக்கு இவருக்கு ப்ரைஸ் கொடுத்துடலாம், பரிசு கொடுத்துடலாம். இவர் ரொம்ப நல்லா அமைதியாக தான் இருப்பார், நல்லா படிப்பார். ஆங்கிலம், தமிழ் எல்லாமே படிப்பார். இவர்கிட்ட மனப்பாட சக்தி அதிகமாக இருக்குது, டேலண்டானவர். இவருக்கு ஒரு பரிசு கொடுத்துடலாங்களா?
Thank you, Miss.
Welcome.